பல்லடம் அருகே இலவச வேளாண் மின்சார போராட்டத்தில் துப்பாக்கிச் சூட்டில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு விவசாய சங்கங்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் மலர் அஞ்சலி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு பைசா மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இலவச வேளாண் மின்சாரத்திற்காக போராடி துப்பாக்கிச் சூட்டில் உயிர் நீத்த பல்லடம் ஐயம்பாளையத்தைச் சேர்ந்த சுப்பையன் மற்றும் முத்துக்குமாரசாமி ஆகியோரின் ஐம்பத்திரண்டு ஆமா ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு பல்லடம் அருகே ஐயம்பாளையத்தில் அமைந்துள்ள நினைவிடத்தில் நடைபெற்றது. உழவர் உழைப்பாளர் கட்சி, கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கம், ஏர்முனை இளைஞர் அணி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், உயிர் நீத்த தியாகிகளின் குடும்பத்தார் மற்றும் விவசாயிகள் மலர் வளையம் வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மேலும் தியாகிகளின் குடும்பத்தாருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தியும் நினைவிடத்தில் தியாகிகளுக்கு மௌன அஞ்சலியோடு வீர வணக்கம் செலுத்தினர்.
எல்லாம் உங்களுக்காக தான் லேட்டு.
இங்கே பார்க்கல.
இங்க பாருங்க.
அண்ணா அண்ணா கொஞ்சம் அண்ணா ஓகே கரெக்டாக இருக்கும்.
வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம். விவசாயிகளின் போராளிகளுக்கு விவசாயிகளின் போராளிகளுக்கு விவசாயிகளின் போராளிகளுக்கு வீர வணக்கம் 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 வீர வணக்கம். ஒன்பது அம்ச கோரிக்கைகளை ஒன்பது அம்ச கோரிக்கைகளை ஒன்பது அம்ச கோரிக்கைகளை ஒன்பது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரியும் நிறைவேற்ற கோரியும் நிறைவேற்ற கோரியும் நிறைவேற்ற கோரியும் உரிமை மின்சாரம் கோரியும் உரிமை மின்சாரம் கோரியும் உயிரை துச்சமென நினைத்த உயிரை துச்சமென மதித்து உரிமை முழக்கம் செய்து உரிமை முழக்கம் செய்து உழவர் வாழ்வு சிறந்திட உழவர் வாழ்வு சிறந்திட, உழவர் வாழ்வு சிறந்திட, சாதி மதம் கடந்து, சாதி மதம் கடந்து, சாதி மதம் கடந்து, சாதி மதம் கடந்து, உட்பூசல்களை கலைந்து, உட்பூசல்களை கலைந்து, உட்பூசல்களை கலைந்து, உட்பூசல்களை கலைந்து, அன்பாய் நட்பாய் இணைந்து, அன்பாய் நட்பாய் இணைந்து, அன்பாய் நட்பாய் இணைந்து, அன்பாய் நட்பாய் இணைந்து, உரிமைகளை மீட்டிட, உரிமைகளை மீட்டிட, உரிமைகளை மீட்டிட, உரிமைகளை மீட்டிட, உழவர்களை அணிதிரட்டி, உழவர்களை அணிதிரட்டி, உரிமையை மீட்போம் என, உரிமையை மீட்போம் என, உரிமையை மீட்